மனம்ங்கிறது மூன்று சொல் எழுத்து, குணம்ங்கிறது இந்த மூன்று சொல் எழுத்தை மிக சிறப்பாக பார்த்துக்கணும். நம்ம தகுதிக்கு மீறி செலவு பண்ணும்பொழுது மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்துது. இந்த விஷயத்துல நம்ம பார்க்கக்கூடிய ஒவ்வொருத்தரும் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த கடனை அடைக்க நீங்க என்ன பண்ணீங்கன்னா, அந்த குளிகைங்கிற நேரத்துல கொண்டு போய் வட்டியை கட்டுவீங்க. இந்த குளிகை நேரத்துல யார் ஒருத்தர் நீங்க வட்டியை கட்டணும், ஒவ்வொரு நாளும் குளிகை உண்டு. கடன் வாங்கும் நேரத்துல அந்த குளிகையில வாங்கக்கூடாது. நம்ம வட்டி கட்டுறோம், நம்ம ஒரு இடத்துக்கு வட்டி கட்டுறோம், நம்ம ஒரு நகை பேங்க்ல வச்சிருக்கோம், அந்த பேங்க்ல பணத்துக்கு வட்டி கட்டுறோம் அப்படின்னா அந்த நேரங்கள்ல அந்த குளிகை நேரத்துல போய் வட்டி கட்டக்கூடாது. நகை நம்ம கணவருக்கு மருத்துவ செலவுக்கு ஏதோ கொடுக்குறோம், அந்த குளிகையில கழட்டும் பொழுதுதான் திருப்பி திருப்பி எல்லா நகைகளையும் கழட்டி கொண்டு போய் வைக்கும். நம்ம வீ நமக்கு மிகப்பெரிய உள்ள எதிரியா இருக்கான் நம்ம அப்படின்னா, நம்மளுடைய அவங்களுடைய பேரெல்லாம் சின்ன சின்ன துண்டு சீட்டில் எழுதி நம்ம அதை வந்து கிழிச்சு நம்ம இன்னைய காலகட்டத்தில் அதை எரிக்காமல் நம்ம ஃப்ளஷ் டேங்க்ல போட்டு, அதாவது உண்மையிலே அதை போட்டு கரைச்சி ஒரு அந்த ஃப்ளஷ் டேங்க்ல போட்டு அமைக்கிறது மிக சிறப்பான விஷயம்.
Aanmiga Ula சேனலை பாருங்க, மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். கடன்பட்ட நெஞ்சம் போல் கலங்கினான் இலங்கை வேந்தன் அப்படின்னு சொல்வாங்க. அந்த ராவணனுக்கே அப்படின்னாக்கா நாமெல்லாம் ஏமாத்துறோங்க. இந்த கடன் நம்மளை விட்டு ஓடணும் அப்படின்னாக்கா அதுக்கு நம்ம என்னதான் பண்றது? இந்த கடன் பக்கம் நம்ம திரும்பியே பார்க்க கூடாதுன்னா அதுக்கும் என்ன பண்றதுன்னு தெளிவான விளக்கங்கள் நமக்கு எடுத்திருப்பதற்காகவே நம்ம அரங்கிற்கு வருகை தந்திருக்காரு ஆண்டாள் வாஸ்துவின் சீனியர் வாஸ்து ஆலோசகர் மற்றும் ஸ்ரீராம் வாஸ்து சாஸ்திர நிறுவனர் திரு kayilai govinth அவர்கள். வாங்க நேயர்களே, சார் சந்திப்போம். வணக்கம் சார்.
வணக்கம், வாழ்க வளமுடன்.
சார், கடன் அப்படிங்கறது சொல்லும் போது குட்டியா தான் சார் இருக்கு. ஆனா வாங்கும் போது பாத்தீங்கன்னாக்கா பாடாத பாடுபடுத்துது சார். அதாவது நாங்க சும்மா வீட்டுல உட்காந்துட்டு இருக்கோம், எங்களுக்கு சும்மா இல்லாம போன் பண்ணி எங்க இந்த லோன் இருக்கு அந்த லோன் இருக்கு, இதை வாங்கலாம் அதை வாங்கலாம்னு ஆசையை தூண்டுறாங்க சார். நாங்களும் ஆசைப்பட்டு சரிப்பான்னு வாங்கிடுறோம், அதை திருப்பி எங்களால அடைக்கவே முடியல. இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் நல்லா தெரிஞ்சவங்க எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு, கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு கேக்குறாங்க. நாங்க நம்பிதான் கொடுக்குறோம். அதுக்கப்புறம் எங்களுக்கு அதை திருப்பி கேட்கும் போது எங்களை வந்து மிகப்பெரிய எதிரியாவே பாக்குறாங்களே சார். இந்த இரண்டு பக்கத்திற்கும் தெளிவான விளக்கம் எங்களுக்காக கொடுங்க சார்.
இப்போம்மா முதல் பக்கம் நீங்கள் என்ன சொல்றீங்க, பணம் வந்து கொடுக்குறாங்கன்னு சொல்றீங்க. அதாவது பணம் வருது அப்படின்னா இறைவன் வந்து நமக்கு பணத்தை கொடுக்குறார். பணம்ங்கிறது மூன்று சொல் எழுத்து, கடன்கிறது எத்தனை சொல் எழுத்துமா? மூன்று சொல் எழுத்து. அப்போ மனம்ங்கிறது மூன்று சொல் எழுத்து, குணம்ங்கிறது இந்த மூன்று சொல் எழுத்தை மிக சிறப்பாக பார்த்துக்கணும். இப்போ இதுதான், இப்போ மூன்று சொல் மந்திரம் அப்படின்னே வச்சுக்கலாம். பணம் நமக்கு வருது அப்படின்னா இறைவன் பணம் கொடுக்குறவனுக்கு கடன் அடைக்கக்கூடியவருக்கு தான் பணம் கொடுப்பார். அப்போ நம்ம கடனை வந்து எப்படி பண்ணணும்? பணம் வந்துருச்சுன்னோன்னே நம்ம இன்னைக்கு ஒரு சின்ன பட்ஜெட் போட்டிருப்போம், பணம் கையில் வந்தோடனே அப்படியே மாறிடுவோம், அதை ஆசைக்கு மேல் ஆசைப்படுவோம். அப்போ இதில் தான் நம்ம தவறு பண்ணுறோம். பணம் வருது, வர்ற பணத்தை நம்ம எப்படி செலவு பண்ணணுங்கிற ஒரு வழிமுறைகள் இருக்குது. அது மாதிரி நம்ம பணத்தை செலவு பண்ணோம்னா நிச்சயமாக நமக்கு கடன் அடையும். பணத்தை மீறி நமக்கு நம்ம தகுதிக்கு மீறி செலவு பண்ணும்பொழுது மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்துது. இந்த விஷயத்தில் நம்ம பார்க்கக்கூடிய ஒவ்வொருத்தரும் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்ம நேர்மையான முறைகளில் தொழில் செய்யும் பொழுது, இப்போ வாங்குற கடன் நீங்கள் வாங்குறீங்க, பணம் உங்கள்கிட்ட வருது, நல்ல விதமாக அந்த பணத்தை செயல்படுத்தணும். இப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்க, பணம் வந்ததுக்கப்புறம் நீங்கள் கொண்டு போய் ஷேர் மார்க்கெட்டில் போடுறதும் உடனே பணக்காரன் ஆயிடணும். இப்போ என்ன நிறைய பிட்காயின் போடுறது, இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணிங்கன்னா என்ன பண்ணுறது, உடனே பணக்காரன் ஆகணும்னு நினைக்கிறது மிகப்பெரிய தவறான விஷயம். நல்ல முதலீடுகளை போட்டு நல்ல விஷயத்தை பெருக்கிறது வேற. திடீர்னு நான் வந்து இப்போ நான் ஒருத்தரை லெஃப்டில் இறக்கணும், ஒருத்தரை ரைட்டில் இறக்கணும், ரெண்டு பேரை சேர்த்தா எனக்கு ஐயாயிரம் பணம் தரேன், இவருக்கு ஐயாயிரம் தரேன், இவருக்கு ஐயாயிரம் தரேன், கோல்டு காயின் வாங்கினா மிகப்பெரிய மாற்றம். இந்த மாதிரி ஏமாத்துற வேலைகளில் நீங்கள் பணம் போட்டால் மிகப்பெரிய லெவலில் கடனில் போய் மாட்டுவீங்க. என்றைக்குமே பணம் வந்துருச்சு அப்படின்னோடனே இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணும்பொழுது அவங்க மிகப்பெரிய தவறு பண்ணுறாங்க. அப்போ செய்யக்கூடிய விஷயங்களில் தொழில்களில் நம்ம பார்க்கணும். இப்போ நல்ல விதத்தை செஞ்சால் நல்லதை விதைச்சா நிச்சயமாக நல்லது கிடைக்கும். இறைவன் வந்து நமக்கு தரார், அந்த பணத்தை நல்ல முதலீடு பண்ணி நல்ல விஷயத்தை செயல்படுத்தணும். அப்போதான் நமக்கு நிச்சயமாக கடன் அடையுமா.
ஓகே சார், இப்போ நாங்க கடன் வாங்குறதே வந்து பாத்தீங்கன்னாக்க உடல் ரீதியான பிரச்சனைகளுக்காக வாங்குறோம், இல்ல வீடு கட்டுறதுக்காக வாங்குறோம்னா அதை கூட திரும்பி கொடுக்க முடிய மாட்டேங்குது. அது ஏன் சார்?
இப்போமா நீங்கள் இது ஒரு டெஸ்ட் பண்ணி போகலாமா. நீங்கள் கடன் வாங்குறீங்க, இப்போ கடன் அடைக்கல என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் சொல்லக்கூடிய விஷயத்தை ரொம்ப கவனமாக கேட்கணும். ஒவ்வொரு நாளும் அற்புதமான நாள், ஒவ்வொரு நாளும் சிறப்பான நாள், இதுதான் உண்மையை நினைக்கணும். நீங்கள் இந்த கடனை அடைக்க நீங்கள் என்ன பண்ணீங்கன்னா, அந்த குளிகைங்கிற நேரத்தில் கொண்டு போய் வட்டியை கட்டுவீங்க. இந்த குளிகை நேரத்தில் யார் ஒருத்தர் நீங்கள் வட்டியை கட்டணும், ஒவ்வொரு நாளும் குளிகை உண்டு. அந்த குளிகை நேரங்களில் நீங்கள் யார்கிட்டையுமே வட்டிக்கு பணம் வாங்கவும் கூடாது, வட்டி கட்டவும் கூடாது. இதுதான் பார்க்கணும் முதல் விஷயம். இப்போ ஒவ்வொருத்தரும் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, குளிகை என்ன பண்ணுன்னா, குளிகையில் உங்கள் மகளுக்கு திருமணம் பண்ணலாம், நீங்கள் வீடு கட்ட ஆரம்பிக்கலாம், அதே போன்று நல்ல விஷயங்கள் நிறைய செய்யலாம். ஆனால் கடன்கள் மட்டும் குளிகையில் நீங்கள் வாங்கவே கூடாது. ஏன் நம்ம முன்னோர்கள் என்ன சொன்னாங்கன்னு யோசனை பண்ணி பாருங்க. நம்ம வீட்டில் ஒரு மிகப்பெரிய தவறான விஷயம், நம்ம இறந்துடுறாங்க பெரியவங்க அப்படின்னா, இந்த குளிகையில் போகக்கூடாது. இந்த குளிகையில குளிகை என்ன பண்ணுன்னா, திரும்ப திரும்ப நம்மளை நம்ம மனிதனாக பிறந்த யாராக இருந்தாலும் ஒரு நாள் இறக்கத்தான் போகிறோம், அதில் ஒன்றும் மாற்றம் இல்லை. ஆனால் அந்த குளிகை நேரத்தில் அந்த விஷயம் செஞ்சால் திரும்ப திரும்ப அந்த வீட்டில் அந்த விஷயத்தை நடத்துங்கிறது தான் நம்ம முன்னோர்கள் சொல்லி கொடுத்த மந்திரம். அந்த மந்திரத்தை நம்ம எப்படி பிடிச்சிக்கணும் அப்படின்னா, கடன் வாங்கும் நேரத்தில் அந்த குளிகையில வாங்கக்கூடாது. நம்ம வட்டி கட்டுறோம், நம்ம ஒரு இடத்துக்கு வட்டி கட்டுறோம், நம்ம ஒரு நகை பேங்க்ல வச்சிருக்கோம், அந்த பேங்க்ல பணத்துக்கு வட்டி கட்டுறோம் அப்படின்னா அந்த நேரங்களில் அந்த குளிகை நேரத்தில் போய் வட்டி கட்டக்கூடாது. அதாவது கடனை அடைக்கலாம். அந்த குளிகை நேரத்தில் என்ன பண்ணணும்னா நீங்கள் நிச்சயமாக கடன் அடைக்கலாமே ஒழிய முதலீடை கொண்டு போய் வைக்கலாம். அந்த முதல் வாங்கின முதல்ல கட்டலாமே ஒழிய வட்டி மட்டும் கட்டக்கூடாது. கடன் அந்த குளிகை நேரத்தில் வாங்கக்கூடாது. அப்போ கடன் குளிகை நேரத்தில் வாங்கினா திரும்ப திரும்ப வாங்க வைக்கும். வட்டி கட்டினீங்கன்னா திரும்ப திரும்ப வட்டியை தான் கட்ட வைக்கும். ஆனால் முதலை கொண்டு போய் கட்டலாம். கடன் வாங்கின அமௌண்ட் தொகையை இப்போ ஒரு லட்சம் வாங்கியிருக்கீங்க அப்படின்னா அதில் ஒரு ஐயாயிரம் ரூபாயை கொண்டு போய் அந்த நேரத்தில் கட்டினீங்கன்னா உங்கள் மனதில் என்ன தோணும்னா திரும்ப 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 அந்த இடத்துல பணத்தை கட்ட வைக்கும். அப்போ முதல்ல தான் அடைக்கும். ஒரு லட்சம் வாங்கினீங்கன்னா ஐயாயிரம் ஐயாயிரம் ஒரு ஆயிரம் ஆயிரம் கட்டினா கூடியும் அந்த விதை, ஒரு விதை ஊனிட்டீங்க, அது பல விதையாக போய் அந்த கடனை அடைக்கும். இதுதான் குளிகையோட விஷயம். அப்போ குளிகையினுடைய தனித்துவமே கடனை எப்படி செய்யணுங்கிற உண்மையான விஷயத்தை நீங்கள் சொல்லியிருக்கம்மா.
குளிகையில வந்து நம்ம எந்த செயல் செஞ்சாலும் மீண்டும் மீண்டும் செய்ய வைக்கோங்களா சார்? அது
நூறு சதவீதம் செய்ய வைக்குமா. ஒரு த
அப்போ குளிகை நேரத்துல போய் நாங்க ஒரு தங்க நகை வாங்குறோம் அப்படின்னாக்கா திரும்பி திரும்பி போய் வாங்குவோமா சார்?
நூறு சதவீதம் வாங்குவீங்கம்மா. குளிகை என்ன பண்ணும் அப்படின்னா எந்த விஷயம் நீங்கள் செஞ்சாலும் அதை திரும்ப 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 செய்ய வைக்கும். அப்போ ஒரு பெண் வந்து ஒரு நகை வாங்குறாங்கன்னா குளிகையில் நீங்கள் வாங்கலாம் நூறு சதவீதம். ஆனால் ஒரு பெண் அடகு வைக்க குளிகை நேரத்தில் தன் கழுத்திலிருந்து கலட்டக்கூடாது. இதுதான் விஷயம். அப்போ நீங்கள் கஷ்டம், நான் மருத்துவ செலவுக்கு என் வீட்டுக்காருக்காக கொடுக்குறேன்னா குளிகை நேரத்தில் கலட்டாங்க. அந்த நேரத்தில் அந்த குளிகை என்ன இருக்குன்னு நீங்கள் பார்த்துட்டு கலட்டி கொடுங்க, ஒன்றும் தப்பு இல்லை. நகை நம்ம கணவருக்கு மருத்துவ செலவுக்கு ஏதோ கொடுக்குறோம். அந்த குளிகையில கழட்டும் பொழுது தான் திருப்பி திருப்பி எல்லா நகைகளையும் கழட்டி கொண்டு போய் வைக்கும். நான் நெகட்டிவா சொல்றேன்னு நினைக்காதீங்க. நிச்சயமா இதை எல்லாருமே கடைபிடித்து பாருங்கள், மிகப்பெரிய மாற்றம் நடக்கும். நகை வாங்கணும்னா குளிகளை போய் வாங்குங்க, மிகப்பெரிய வெற்றி கிடைக்குமா.
அந்த குளிகை நேரம் என்ன அப்படிங்கிறது சிம்பிளா டெய்லி ஷீட் கேலண்டர்ல இல்ல நெட்ல போட்டா கூட வந்துரும் இல்லைங்களா சார்?
தினமும் நீங்க தான் தேதியை கத்தலங்கட்டி கிழிப்பீங்களே, கிழிக்கலே பார்த்தீங்க. இப்போதான் நிறைய ஆப் வந்துருச்சு, பார்த்துங்க. உங்க செல்போன்ல கையில உள்ள குளிகையை பார்த்துட்டு சிறப்பாக செயல்படுத்துங்க. குளிகையில நல்ல விஷயங்கள் பண்ணலாம், நல்ல விஷயம் பொருட்கள் வாங்கலாம், நிறைய மாற்றம் நடக்குமா. ஆனால் கடன்ல வட்டி கட்டக்கூடாது, இதுதான் பார்க்கணும் ரொம்ப அற்புதமா.
வாழ்க்கையில ஆப்பு வரக்கூடாதுன்னா குளிகை ஆப்பை பாருங்கப்பா அப்படின்னு தெளிவான ஒரு விளக்கம் கொடுத்தீங்க sir. Two sides of the coin அப்படின்னு சொன்னேன் இல்லைங்களா? இன்னொரு பக்கம் வந்து எங்களுக்கு கொடுத்த கடன் வர மாட்டேங்குதே, நாங்க நல்ல மனசோடு தான் கொடுத்தோம், ஆனா திரும்பி கேட்கும்போது அவங்க எங்களை முறைக்கிறாங்களே சார், அதுக்கு என்ன பண்ணலாம்?
இப்போமா நம்ம கடன்லேயே போய் மாட்டிக்கிறோம். இப்போ கடனில் மாட்டினா கொடுத்த கடன் நமக்கு வரமாட்டேங்குது. இப்போ கொடுத்த வந்து உங்களுக்கு எதிரியாக போயிடுறான். இப்போ கடனை கொடுத்துருவான், நம்ம பணத்தை கொடுத்துட்றோம், அவன் நம்மளுக்கு திருப்பி பணம் தர மாட்டேங்கிறான். இப்போ நமக்கு அவனுக்கும் எதிரியாக போயிடுவோம். இதில் ஒரு சின்ன ஒரு சூட்சம் இருக்குது. இது என்னுடைய குருநாதர் சொல்லி கொடுத்த ஒரு சில சில மந்திரங்கள் இருக்குது. பணம் வாங்குறதுக்கு எப்படி டெக்னிக்காக நம்ம எதிரியாக போயிடுறவன், அப்போ பணத்தை வரணும்னாலும் வர வச்சிடலாம். அப்போ நீங்கள் காஞ்சிபுரம் காமாட்சி அம்மனை போய் பார்க்கும்பொழுது மிகப்பெரிய உள்ள பணம் வந்துடும். இருந்தாலும் நமக்கு இந்த ஒரு சின்ன சின்ன எதிரிகள் இந்த இடத்துல உருவாயிடுறான். அப்போ என்ன பண்ணலாம்? இது எங்கள் குரு போய் ஒரு இடத்துல கிளாஸில் கற்றுக்கிட்ட விஷயத்த நான் உனக்கு சொல்லித்தரேன். இது அந்த டயத்தில் கற்றுக்கிட்ட விஷயம். நம்ம வீ நமக்கு மிகப்பெரிய உள்ள எதிரியாக இருக்கான் நம்ம அப்படின்னா நம்மளுடைய அவங்களுடைய பேரெல்லாம் சின்ன சின்ன துண்டு சீட்டில் எழுதி நம்ம அதை வந்து கிழிச்சு நம்ம இன்னைய காலகட்டத்தில் அதை எரிக்காமல் நம்ம ஃப்ளஷ் டேங்க்கில் போட்டு, அதாவது உண்மையிலே அதை போட்டு கரைச்சி ஒரு அந்த ஃப்ளஷ் டேங்கில் போட்டு அமுக்கி விடுறது மிக சிறப்பான விஷயம். நம்ம எதிரி வந்து நம்மள்கிட்ட நிற்க மாட்டாமா, இதுதான் உண்மையான விஷயமா.
சார் என்ன சார் பேப்பர்ல எதிரி அப்படின்னு ஒரு பெரிய விஷயம் கேட்டாக்கா பேப்பர்ல எழுதி போய் ஃபிளஷ் பண்ணுன்னு சொல்றீங்களே சார்.
இதுமா இப்போ டெய்லியுமே என்ன நினைக்கிறீங்க அப்படின்னா, தூங்கி எழுந்தோன்னே எ எதிரியை வந்து எப்படி பண்ணணும்னா நம்ம டெய்லியுமே நினச்சிக்கணும். அவரை அவரை நினச்சி அவர் நல்லா இருக்கணும், ப்ரே பண்ணணும்னு நினச்சிக்கிட்டே இருந்து நம்ம அதுதான் அதுதான் மனசில் நம்ம டெய்லியுமே எதிரியாக உருவாகணும்னா நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, எதிரியை வந்து நம்ம நினைக்கணும்.
எப்படி சார் எதிரி போய் எப்படி சார் நல்லா இருக்கும்னு நினைக்க முடியும்?
எப்படி நினைக்கணும்னா, நினச்சிக்கிட்டு நம்ம துண்டு துண்டு சின்ன சீட்டில் பேப்பர் சீட்டை எழுதி சின்ன சின்னதாக கிழிச்சு போட்டு செஞ்சால் நடக்கும்னு சொல்லியிருக்காரு. நிச்சயமாக நடக்கும், செஞ்சு பாருங்க, பார்ப்போம்.
சூப்பர். எவ்வளோ பண்ணி பார்த்துரு, இதையும் பண்ணி தான் பார்த்துடலாமே. முதல்ல எதிரி அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து நம்ம ஒரு கோபத்தோட பார்க்காம அவங்க கிட்ட வந்து இன்னா செய்தாரே ஒருவர் அவர் நான நன்னயம் செய்து விடலை, இதுவும் நம்ம ட்ரை பண்ணி பார்க்கறது ரொம்ப நல்லது இல்லைங்களா சார்?
Super madam.
அற்புதமான விளக்கம் சார். எங்களுக்கு கடன் அப்படின்னு சொல்லும் போது அதற்கு உரித்தான ஆலயம் என்ன, வாஸ்து ரீதியாகவும் அதற்கான தீர்வு கொடுங்க சார்.
முதல் விஷயம், கடன் அடையணும் அப்படின்னா நீங்கள் ஒவ்வொருத்தரும் புரிஞ்சுக்குங்க. செவ்வாய்க்கிழமையில, அதாவது குளிகை நேரத்தில் செவ்வாய் ஓரையில் பணம் எடுத்து வைக்கிறது ஒரு விஷயம். அதே மாதிரி சனிக்கிழமை சனி ஓரைகளில், சனிக்கிழமையும் சனி பெருக்குன்னு பெருமா. சனிக்கிழமையில எந்த வேலை செஞ்சாலும் அதை பலவிதமாக பெருக்கும். அப்போ சனிக்கிழமை சனி ஓரைகளையும் நீங்கள் உங்களுடைய முதலீடுகளை, அதாவது முதல்ல மட்டும்தான் எடுத்து வைக்கணும். கடனை நிச்சயமாக வட்டியை மட்டும் இந்த இடத்துல எடுத்து வைக்கக்கூடாது. எடுத்து வச்சிங்கன்னா திரும்ப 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 வட்டியை தான் எடுத்து கட்ட வைக்கும். அதனால் வட்டி இல்லாமல் நீங்கள் உங்களுடைய அசலில் ஒரு பங்கை நிச்சயமாக ஒரு ஒரு கோடி ரூபா வாங்கியிருந்தா கூட ஒரு ஆயிரம் ரூபா எடுத்து வைக்கணுங்கிற மனநிலை. அதாவது நான் ஏங்க ஏங்க செவ்வாய்க்கிழமை சனிக்கிழமை சொல்கிறீங்களே, ஏங்க செவ்வாய்க்கிழமை இந்த செவ்வாய் ஓரை ப்ளஸ் குளிகையோடு சேர்த்து சொல்கிறேன் அப்படின்னா, மத்தியானம் அந்த ஒன்னே கால் டயத்தில் வரும். அந்த நேரத்தில் நீங்கள் எடுத்து வைக்கல என்னன்னா, இது என்ன ஒரு மூடப்பழக்கமாக இருக்குன்னு நினைக்கக்கூடாது. நம்ம கடனே அடைக்க முடியாதுங்கிற நேரத்தில் நம்ம மனதில் என்ன விதைக்கிறோம் பாருங்க, நம்ம கடன் அடைச்சிருவோம், நம்மளுடைய நம்பிக்கை அந்த இடத்துல நம்ம கடன் அடைக்குங்கிற நம்பிக்கையில ஒரு சின்ன விதையை தூக்கி அந்த இடத்துல என்ன பண்றோம், ஊன்றோம். நம்ம மண்ணில் நம்ம மனதில் என்ன பண்றோம், நம்ம மனதை எப்படி பழக்கிறோம், பணம் கொடுத்துருவோம், கடன் அடைச்சிருவோங்கிற எண்ணி அந்த இடத்துல அந்த நேரத்தில் வைக்கும் பொழுது, நேரம் நல்லா இருக்கும் பொழுது எல்லாமே சேர்ந்து கடன் அடையும். உண்மையான விஷயம். வாஸ்துப்படி நீங்க பார்த்தீங்கன்னா உங்க வீட்டில் தென்கிழக்கு, அதாவது கிழக்கு சம்பந்தப்பட்ட பகுதியும் தென்கிழக்கு சம்பந்தப்பட்ட பகுதியும் சரியா இருக்கும் பொழுது, அதாவது வடமேற்கு பகுதியும் சரியா இருக்கும் பொழுது உங்கள் வாழ்க்கை அற்புதமாக இருக்கும். ஒவ்வொருத்தரும் வீடு கட்டும் பொழுது சிறுக கட்டி பெருக வாழ்வோம். இதுதான் உண்மையால பார்க்கணும். நம்ம எப்படி கடன் வருது, நம்ம வீடு கட்டணும்னு நினச்சி வாங்குவோம், பிறரை பார்த்து நம்ம அவங்கள மாதிரி கம்பேரிசன் பண்ணி தான் நம்ம தோற்று போகிறோம். இப்போ வாழ்க்கையில் நம்ம சிறுக கட்டி அமைதியாக நிம்மதியாக வாழணும். என்றைக்குமே நம்ம கையளவு தான் இருக்கணும் விஷயம் எல்லாமே. திறந்து விட்டுட்டா மாட்டிக்குவோம். அப்போ என்ன பண்ணணும், பிறரை பார்த்து என்றைக்கும் நம்ம காப்பி பண்ணாமல் நம்மளால் என்ன இருக்குது, நமக்கு வாங்கினா எவ்வளோ கடன் கட்ட முடியும் அப்படிங்கிற அளவில் சிறுக கட்டி பெருக வாழ்கிற விஷயம் அற்புதமான விஷயம். கடன் அடைக்கணும், பெரிய மாற்றம் வரணும் கோவில் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரம் காமாட்சி அம்மன் கோவில் தான். இந்த காஞ்சிபுரம் காமாட்சி அம்மன் பணத்துக்கும் இந்த காஞ்சிபுரம் காமாட்சி அம்மனுக்கும் மிகப்பெரிய தொடர்பு இருக்குது. இன்னைக்கு உலகம் இயங்கிக்கிட்டு காஞ்சிபுரம் காமாட்சி அம்மனோட ஸ்ரீ சக்கரம். அதாவது உலகமே கரன்சியில் முன்ன யாருக்கும் கூட இருக்கலாம், குறைவாக இருக்கலாம். ஆனால் பணம் இயங்கிக்கிட்டு இருக்கிறது இன்னைக்கு வந்து அதாவது வேர்ல்டு லெவலில் பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரம் காமாட்சி அம்மன் தான், அந்த ஸ்ரீ சக்கரம் தான். இதுதான் பார்க்கணும். அப்போ ஒவ்வொருத்தரும் நம்ம கடன் கொடுத்த இறைவன் நமக்கு எவ்வளோ கடன் கொடுக்குறாரோ அடைக்கணும்னு சக்தி உள்ளவருக்கு மட்டும்தான் கடன் கொடுப்பார். நம்ம பணம் வந்த உடனே நம்ம தலைக்கு மீறி ஆடக்கூடாதுங்கிற விஷயத்தை உணர்ந்துட்டாவே நிச்சயமாக நம்ம கடன் வாங்க மாட்டோம். இதுதான் உண்மையான விஷயமா.
Aanmiga Ula சேனலை பாருங்க, மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.